Hi viewers, welcome to Jayanthi Sloka Chants. நம்ம இன்னைக்கு விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு ஸ்லோகம், 65வது ஸ்லோகம். இது வந்து என்ன அப்படின்னா, நம்மளுடைய செல்வ நிலை, நம்ம வாழ்க்கை தரம் உயரணும், நம்மளுக்கு நிறையா வந்து நல்ல நேர்மையான வழியில் செல்வம் சேரணும் அப்படின்னா இந்த ஸ்லோகத்தை சாண்ட் பண்ணால் நமக்கு அது நடக்கும்னு பெரியவா சொன்னது. இதை எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸ்ரீத ஸ்ரீச ஸ்ரீனிவாச ஸ்ரீநிதி ஸ்ரீ விபாவனக ஸ்ரீதர ஸ்ரீகர ஸ்ரேய ஸ்ரீமான் லோகத்ரயாஸ்ரயக. ஸ்ரீத ஸ்ரீச ஸ்ரீனிவாச ஸ்ரீநிதி ஸ்ரீ விபாவனக ஸ்ரீதர ஸ்ரீகர ஸ்ரேய ஸ்ரீமான் லோகத்ரயாஸ்ரயக. ஸ்ரீத ஸ்ரீச ஸ்ரீனிவாச ஸ்ரீநிதி ஸ்ரீ விபாவனக ஸ்ரீதர ஸ்ரீகர ஸ்ரேய ஸ்ரீமான் லோகத்ரயாஸ்ரயக. ஸ்ரீத ஸ்ரீச ஸ்ரீனிவாச ஸ்ரீநிதி ஸ்ரீ விபாவனக ஸ்ரீதர ஸ்ரீகர ஸ்ரேய ஸ்ரீமான் லோகத்ரயாஸ்ரயக. ஸ்ரீத ஸ்ரீச ஸ்ரீனிவாச ஸ்ரீநிதி ஸ்ரீ விபாவனக ஸ்ரீதர ஸ்ரீகர ஸ்ரேய ஸ்ரீமான் லோகத்ரயாஸ்ரயக. ஸ்ரீத ஸ்ரீச ஸ்ரீனிவாச ஸ்ரீநிதி ஸ்ரீ விபாவனக ஸ்ரீதர ஸ்ரீகர ஸ்ரேய ஸ்ரீமான் லோகத்ரயாஸ்ரயக. ஸ்ரீத ஸ்ரீச ஸ்ரீனிவாச ஸ்ரீநிதி ஸ்ரீ விபாவனக ஸ்ரீதர ஸ்ரீகர ஸ்ரேய ஸ்ரீமான் லோகத்ரயாஸ்ரயக. ஸ்ரீத ஸ்ரீச ஸ்ரீனிவாச ஸ்ரீநிதி ஸ்ரீ விபாவனக ஸ்ரீதர ஸ்ரீகர ஸ்ரேய ஸ்ரீமான் லோகத்ரயாஸ்ரயக. இதை வந்து நமக்கு குறைச்சலாக ஒரு 11 தடவை சொல்லலாம். ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது. இப்போ எனக்கு இந்த 2 நிமிஷம் தான் ஆகுது, அதுக்குள்ளேயே ஒரு 10 தடவை சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். நல்லா பழகினதுக்கப்புறம் ஒரு 21 தடவை தினமும் சொன்னால் நம்மளுடைய வாழ்க்கை தரம் உயரும், செல்வம் சேரும், அட்லீஸ்ட் இப்போ இருக்கிற அந்த இது வந்து மெயின்டைன் ஆகும் அப்படின்னு சொல்கிறது பெரியவா வாக்கு. ஸோ நம்ம அந்த மகாலட்சுமி கூடிய விஷ்ணுவை வேண்டிட்டு எல்லா வளங்களும் பெற்று வாழ்வோம். Thank you.